தமிழகத்தில் ஆவின் பால் கொள்முதலை பாதிக்கும் வகையில் அமுல் நிறுவனம் செயல்படுவதை தவிர்க்குமாறு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ஆண்டு மே மாதம் கடிதம் எழுதிய நிலையில், தற்போது தமிழகத்தில் அமுல் நிறுவனத்தை வரவேற்பதாக தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நல சங்கம் அறிவித்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச் சங்கம் நிறுவன தலைவர் சு. ஆ. பொன்னுசாமி விடுத்துள்ள அறிக்கையில், ஆவின் மற்றும் பால்வளத்துறையில் பணியாற்றும் அதிகாரிகள், பால்வளத்துறை அமைச்சர்கள் ஆவினை சுரண்டுவதிலேயே குறியாக இருப்பதோடு அதை தடுக்க தவறி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் துணை போய் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு செயல்பட்டு பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் பால் முகவர்களின் வாழ்வாதாரம் குறித்து சிறிதும் அக்கறை கொள்ளாமல் வெற்று விளம்பரங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து வருவதால் இனியும் ஆவினையும் தமிழ்நாடு அரசையும் நம்பி பலனில்லை என்கிற முடிவிற்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்கம் வந்திருக்கிறது. எனவே பால் உற்பத்தியாளர்கள் வழங்கும் பாலுக்கு நியாயமான கொள்முதல் விலையும் அதற்கான தொகையை நிலுவையின்றியும் வழங்கிட முன்வர அமுல், நந்தினி உள்ளிட்ட எந்த ஒரு கூட்டுறவு பால் நிறுவனங்கள் தயாராக இருந்தாலும் அவற்றுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்க தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். விவசாயிகள், பால் முகவர்களின் குறைகளை தீர்த்து நலனை பாதுகாப்பதில் அக்கறை செலுத்தாமல் வெற்று விளம்பரங்கள் செய்வதிலேயே முனைப்பாக இருக்கும் இந்த திறனற்ற திமுக அரசை தூக்கி எறிவோம்.